நீங்கள் என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள், இருபுறம் இருக்கிற சிறுவர்கள் ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். இட ஒதுக்கீடுங்கிற முறை ஏன் வந்தது? இது திடீர்னு ஒண்ணு வரல. இந்த பொருளாதாரத்தில் பின்தங்கிய வேண்டும் என்ற கோட்பாடு இருக்குல்ல, இந்த கருத்தியல் இருக்குல்ல, அப்பவே இருந்தது. அப்ப யார் இருந்தா? அண்ணல் அம்பேத்கர் இருந்தார். யாரோட பிரதிநிதியாக இருந்தார்? இங்க கூடியிருக்கிற எல்லாருடைய குரலாக ஒற்றை மகன் இருந்தான் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், நேரு அவர்கள் அமைச்சரவையிலே பல தர்க்கம் நடக்கிறது. ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தி வைக்கப்பட்ட குடிகளின் சார்பாக ஒற்றை மகன் முழங்கினார். இந்த இடஒதுக்கீடு என்கிற கோட்பாடு ஏழை பணக்காரன் என்ற நிலையிலிருந்து வரவில்லை. உங்கள் முன்னால் நிற்கிற மகன் சீமான் இந்த தெருவில் நடக்கக்கூடாது என்பது நான் ஏழை என்பதற்காக அல்ல. இந்த குளத்தில் குளிக்கக்கூடாது என்று தடை இருந்தது நான் ஏழை என்பதற்காக அல்ல. இந்த கோயிலுக்குள் நான் நுழையக்கூடாது என்று இருந்தது நான் ஏழை என்பதற்காக அல்ல. எங்க அப்பத்தா முளையை வெளியே தொங்க போட வேண்டும் என்று இருந்தது நான் ஏழை என்பதற்காக இல்ல. முட்டிக்கு மேலே என் தாத்தனும் பாட்டனும் வேட்டியை கட்ட வேண்டும் என்ற நிலை இருந்தது நாங்கள் ஏழை என்பதற்காக அல்ல. தாழ்த்தப்பட்டவர்கள், தீண்டத்தகாதவர்கள் என்பதாலே. கல்வி எனக்கு மறுக்கப்பட்டது ஏழை என்பதற்காக அல்ல. சாதி இழிசாதி மகன் ஈன பிறவி தீண்டத்தகாதவன் என்பதற்காக. இதனால் எதன் அடிப்படையில் கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல் அதிகாரம் மறுக்கப்பட்டதோ அதன் அடிப்படையிலே அது எங்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்ட ஒன்றுதான் இட ஒதுக்கீடு என்பதை என்னிலும் என் இளைய தம்பிதங்கைகள் புரிஞ்சுக்கணும். நீ பஞ்சாயத்துல என்ன என் தம்பிதங்கைகளே, என்னை ஒருவன் செருப்பால் அடித்து விட்டான், பஞ்சாயத்து கூடியிருக்கு, அதுக்கு என்ன தண்டனை? ஏன் செருப்படுத்த அவனை ஒரு தடவை அடிக்கிறதான், அதான் சரியான நீதி. நீ என்னை செருப்பால் அடித்து இழிவுபடுத்தினாய், அதே செருப்பால ஒரு தடவை உன்னை அடிச்சு இப்படிதான்டா எனக்கு அவமானமா இருந்தது என்று காட்டுவதுதான். எதன் பொருட்டு எனக்கு இந்த உரிமையை பறித்தாயோ அதன் பொருட்டை நீ தரணுங்கிறதா. அதான்டா reservation கோட்டா, அதான்டா இதை ஒதுக்கீடு. நீ ஏழை பணக்காரன் இல்லை, என்னரும் தம்பி தங்கைகளே, எனதருமை பெற்றோர்களே, ஏழையாக இருக்கிற சீமான் நாளை அதானி அம்பானியாக மாறிவிட முடியும். பொருளாதார அளவுகோல் மாறும். ஆனால் இந்தியாவின் முதல் பணக்காரனாக நான் வந்தாலும் நான் பறையன், நான் அருந்ததியன், நான் இழிமகன், நான் சாணான் என்பதில் மாற்றம் வராது. அதனால இதை ஒழிக்க துடிக்கிறோம். President of India Ramnath Kovind இந்திய நாட்டில் முதல் குடிமகனாக ஆன பிறகும் அவன் கோயிலுக்குள்ள போக முடியல.
ஒரு மரத்து நிழல்ல கீழே குடும்பத்தோட இருந்து சாமியை கும்பிட்டு போயிட்டான். அப்ப பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவானது புடுங்கிறதுக்காடா? எங்கடா ஒளிஞ்சிச்சு உன் சனாதனம்? எங்கடா வந்தது சமத்துவம்? எங்கடா வந்தது சகோதரத்துவம்? அன்டச்சபிலிட்டி கிரைம்னு போஸ்ட் கார்டு எழுதி வச்சு புடுங்கிறதுக்காக எழுதி வைக்கிற எதுக்கு? தீண்டாமை மிகப்பெரிய பாவம் என்று பாடத்துல எதுக்குடா கற்பிக்கிற? எங்கடா இது? என்ன இது? பறவை தொட்டு கொடுத்த காசை வாங்காம போவியாடா? பரதேசி பழம் வாங்கி நல்லா மடிச்சு சட்டைகளை வச்சுக்கிற வச்சுக்கிறீல்ல? சொல்லு. நான் உழைச்சி விளைய வச்ச கத்தரிக்காய் இனிக்குது, வெண்டைக்காய் இனிக்குது, நீ விளைய வச்சு சாப்பிடு, ஒரு சாப்பிடு. அப்புறம் எப்படி இருக்கு? இன்னைக்கு president of India Draupadi Murmu, நாட்டின் முதல் குடிமகள். அதானி வீட்டு அத்வானி வீட்டிலே படம் இருக்கு, தட்டி பரவாயில்ல. அத்வானி வீட்டுல மோடியும் அத்வானியும் உட்கார்ந்து பேசுறாங்க. ரெண்டு ஆண் மக்கள், அருமை தம்பி தங்கைகளே, அத்வானியும் மோடியும் பிரதமர் ஆஃப் இந்தியா, பிரதமர் நல்லா கவனிச்சுக்க, பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா இவர் அத்வானி, முன்னாள் ஹோம் மினிஸ்டர், துணை பிரதமராக இருந்தவர் வந்து உட்கார்ந்து. நாட்டின் முதல் குடிமகள் திரௌபதி முர்மு அந்த ஓரத்தில் ஒரு மூலையில் கைகட்டி நின்று கொண்டிருக்கிறார். ஆனால் இவர்கள் வெளியிலே வந்து கத்துவார்கள், என் தம்பி, என் தங்கச்சி, பாரதம் மாதா கி ஜெய். நாட்டின் முதல் குடிமகன், ரெண்டு ஆண் மகன் உட்கார்ந்துருக்கான், நின்றுகிட்டு இருக்காடா. என்னடா சமூக நீதி? எதுக்குடா இதை ஒதுக்கி கேட்டோம்? எது கேட்டோம்? புதிய பாராளுமன்ற கட்டடம் திறக்கும் போது அவளை ஏன்டா கூப்பிடல குடியரசு தலைவியே? ஏன் தீண்ட தகாதவள்? கோயிலுக்குள்ள உள்ள போய் கும்பிடுறான்டா, கட்டையை கட்டி வெளியே நிக்க வச்சிருக்காண்டா முதல் குடிமகனை. எங்கடா இருக்கு சமத்துவம்? இங்க ஏழை பணக்காரனடா, தாழ்ந்த சாதி உயர்ந்த சாதி, அதை நொறுக்கணும். அதுக்கு தான்டா இந்த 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 போராட்டம். அதுக்கு தான். ஏழை ஏழை பணக்காரன் முடியாது. இளையராஜா எங்க அப்ப இளையராஜாவை தாண்டி இந்த உலகத்தில் ஈடு இணையிட்ட இசை மேதை கிடையாது. நான் ஆதாரத்தோட எங்களை தர்க்கம் பண்ணி வெல்லா பார்ப்போம். வெல்லா தளபதி என்கிற ஒரு படம், நீ வணிக படம் தானே, எடுத்து போடுறான், எடுத்து போடு. ஒவ்வொரு பாட்டு ஒரு மனிதன் மூளைக்குள்ள இத்தனை இத்தனை இசை வடிவம் உருவாயிருக்குன்னு உலகத்துல எவனும் நம்ப மாட்டான். பால்மரியட்டு, பீத்தவான், மொசாட்டு எல்லாரையும் கூட்டி வாடா. ரெண்டரை மணி நேர படத்துக்கு பின்னணி இசை போட சொல்றா. எங்க அப்பா மாதிரி போட்டான், அங்க போயிடும்டா, போட்டு சொல்லு. ஒண்ணுமே பண்ண முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது. ஈடு இணையற்ற இசை மேதை எங்கள் அப்பன் இளையராஜா. அவருக்கு ராஜ்யசபா மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்கிறது பாரதிய ஜனதா. நாடும் ஏடும் செய்து படித்தது என் அன்பு மக்களே, தனித்து ஒருவருக்கு கொடுத்திருக்கிறோம் என்று.
எவ்வளவு வலிச்சிருக்கும். அவன் சாதனைக்கு தரவில்லை, அவன் சாதிக்கு தந்தோம் என்று சொல்லுது. இதனாலதான்டா அவன் எவ்வளவு பெரிய உயரத்திற்கு நம்ம அப்பன் பேசி சாதித்தும் அவன் மேல சுமத்தப்பட்ட சாதிய இழிவு ஒளியல. அதான்டா அதை ஒழிக்க போறாரு. இப்ப என்ன வழி? இதுக்கு இருக்கிற ஒரே வழி என்ன? தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் சொன்னதுதான். என்ன சொல்றாரு? இப்போ ஒருத்தன் சாதிய ஆணவத்தோடு திமிரோட ஒருத்தன் இந்த கூட்டத்துல யாரு பறையன் என்று கேட்டால் நான் தான். இப்ப என்னடா என்று கேளு, எழுந்து கேளு, எழுந்து கேளு. நீ எந்த சொல் இழி சொல் என்று உன் மீது சுமத்தப்படுகிறதோ அதை எழுச்சி சொல்லாக மாற்று, இல்லைன்னா உனக்கு விடுதலை இல்லை. பெருந்தலைவர் காமராஜர் நம் தாத்தன் முதுகுளத்தூர்ல உட்கார்ந்து பேசுகிறாரு. முதலமைச்சரா சீஃப் மினிஸ்டர் தமிழ்நாடு, முதலமைச்சர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் உட்கார்ந்து பேசுகிறார். அங்க தண்டட்டியோட ஒரு கிழவி ஒரு அப்பத்தா வந்து இங்க ஏதோ சாணாப்ப வந்துருக்கணாமே, சாணாப்ப எல்லாம் பக்கத்துல இருக்க தலைவர்களா இல்லை யார்கிட்ட என்ன பேசுகிறாங்க இது என்ன போய் புறங்க என்ன ஆத்தா நான் தான் நான் தான் சாணாப்ப எதுவும் வேலை இருக்கா சொல்லுங்க செஞ்சு கொடுத்துட்டு போறேன். அவ்வளவுதான். இல்லப்பா வெக்கப்பட்டு கிளம்பி போயிட்டான். இப்படித்தான் இன்னார் செய்தாரே ஒருத்தர், அவர் நானே நன்மை செய்து விடல், அவ்வளவுதான். திருப்பி வந்து எதுக்கு யாரு சாணா போய் நான் தான் சாணா போயிட்டு போயிட்டா, இதுக்கு போய் சத்தத்தை போட்டு பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கா, அவ்வளவுதான் அவ்வளவுதான். இன்னைக்கு உண்மையில தமிழன் என்றாலே இழி சொல்லா சுமத்தப்படுது. நிமிருடா, ஆம் நாங்கள் தமிழர்கள் என்று நிமிருடா. உலகெங்கும் போ, இஸ்லாமியன் என்றால் தனி சோதனை, தமிழன் என்றால் தனி சோதனை. எல்லா விண்ணூர்தி நிலையத்துக்கும் போய்ப்பார். ஏன் நம்மை தீவிரவாதி பயங்கரவாதி என்று பார்க்கிற போக்கை உலகம் முழுமைக்கும் கட்டமைச்சு வச்சிருக்கான். ஆனால் நம்மை போல மானுட நேயம் உயிர்மை நேயம் கொண்டவன் ஒருவனும் இல்லை. அண்டை அயலானுக்கும் அன்பு காட்டு நபிகள் நாயகம். அடுத்தவன் பசியோடு இருக்கும்போது உண்ணாதே நபிகள் நாயகம். தன்னை போல் பிறரையும் நேசி இயேசுபுரான். என்ன கொண்டு வந்தாய் கொண்டு செல்ல கிருஷ்ண பரமாத்மா. நம்முடைய மூதாதை மாயோன், மாயோன் மேய காடுரை உலகு, சேவையின் மேய மைவரை உலகு. அந்த மாயோன் என்ன கொண்டு வந்தாய் கொண்டு செல்ல அப்படின்னா அர்த்தம்? என்னடா கொண்டு வந்தா கொண்டு போன, அம்மனமா பிறந்தா அம்மனமா போறா, இடையில இருக்கிறது எல்லாருக்கும் கூடுறான். இதான்டா கோட்பாடு. செல்வத்தின் பயனே ஈதல், ஈதல் இசைவிட வாழ்தல், அது அல்லது ஊதியம் இல்லை உயர்வுக்கு. தமிழன் மறைமொழி வேறும். இதை கற்றுக, இப்ப புரிஞ்சுக்க எதுக்காக இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டதுன்னு. எந்த சாதி இழிவை சுமத்தி எனக்கு கல்வி வேலை வாய்ப்பு மறுக்கப்பட்டது. படிக்க கூடாதுன்னா படித்தால் நீ நல்ல செய்திகளை கேட்டா, வேதம் படிக்கும் போது கேட்டீங்கன்னா காதுல ஈயத்த காய்ச்சி ஊத்தணும்னா.
நீ படிச்சிட்டீன்னா படிச்சுட்டு வேலைக்கு போக கூடாது. செருப்பு தைக்கிற மயன் செருப்பு தான் தைக்கணும், துணி வெளுக்கிற மயன் துணி தான் வெளுக்கணும், பானை செய்யற மயன் பானை தான் செய்யணும், பணம் ஏறுற மயன் பணம் தான் ஏறணும். இதெல்லாம் என்ன குலக்கு இதைத்தான் செய்யணும், மாத்தி செய்யக்கூடாது. மீறி நீ படிச்சு வேலைக்கு வரணும்னு நினைத்தால் அடுத்த ஜென்மத்தில் வாயாலே தின்று வாயாலே மலம் கழிக்கும் வௌவால் முகம் கொண்ட மைத்ராச ஜோதிகன் என்கிற பேயாக பிறப்பாய். மனு தர்மம் எழுதி வச்சிருக்கு. எதுக்கு மனு தர்மத்தை எதுக்குற? இதுக்கு தான் எதிர்க்கிற. வவ்வாலை பார்த்திருக்கியா? ஒரு கோரமா இருக்கும் அந்த முகம். அந்த முகம் கொண்ட மைத்ராச ஜோதிகன் என்கிற பேயா பிறப்பாய்ந்து. இப்ப நம்ம முன்னோர்கள் வராங்கடா, அதை ஒருத்தர் இல்ல, Marx, Lenin, Engels, Ingersoll, Ambedkar, Buddhan, Phule எல்லாம் வரான். கிளம்பி பெரிய அறிஞர்லாம் வரான். ஏய் செத்த பிறகு நாயா போ பேயா போ, இப்ப படிச்சு மனுஷனா போனா இதான்டா கதை. அதை எல்லாரும் பேசுறான். படிக்காத ஒருத்தன் வந்தான், நம்ம தாத்தா காமராஜ் தெருவுக்கு தெரு பள்ளிக்கூடம் கட்டி படிக்க வச்சான். இவன் வந்தான் தெருவுக்கு தெரு குடிப்பவன் கட்டி குடிக்க வச்சான். ரெண்டு தாண்டா இது. இப்ப புரியுதா எதுக்கு இடஒதுக்கீடுன்னு? பொருளாதார அளவுகோல் மாறிவிடும், ஏழை பணக்காரன் ஆகிவிடலாம். ஆனால் எந்த உயரத்திற்கு போனாலும் நான் தாழ்ந்தவன் தாழ்ந்தவன் தான். இங்க பாரு, குடிச்சிட்டு குடிச்சிட்டு வீதியில நின்று ஒருத்தன் கீழே விழுந்து வேட்டி சட்டையெல்லாம் உறிஞ்சு விழுந்து பிறந்தாலும் அவன் உயர் சாதி உயர் சாதியா இருக்கான். நான் குடிக்க மாட்டேன், கட்டிய மனைவி தவிர வேற ஒரு பெண்ணை நினைக்க மாட்டேன், ஊழல் லஞ்சம் பெற மாட்டேன், ஒழுக்கமா இருப்பேன். இதை தாண்டா அண்ணல் அம்பேத்கர் சொல்றாரு. மனிதனின் செயல்பாடு பண்புகளில் இருந்து உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பிரி, யார் சிறந்தவன் சிறப்பில்லாதவன் என்று பிரிங்கிறது. நான் கல்வி கற்றிருக்கிறேன், ஒழுக்கமானவன், உண்மை பேசுவேன், நேர்மையா இருப்பேன், பொய் பேச மாட்டேன், களவு செய்ய மாட்டேன், பிறர்மனை நோக்க மாட்டேன், ஊழல் லஞ்சம் செய்ய மாட்டேன், மது அருந்த மாட்டேன், மானுட குலம் ஒழுக்க விதிகளுக்கு வைத்திருக்கிறபடி நான் வாழ்றேன். அப்படின்னா யார்? இவன் தாண்டா உயர்குடி பிறந்தோன் நற்குடி மகன், இவன் தான் உயர்ந்தவன். இது எல்லாம் செய்வேன். பத்து பொண்டாட்டி கட்டுவேன், அஞ்சு பொண்டாட்டி வைப்பேன், வப்பாட்டி மகனுக்கெல்லாம் பதவி கொடுப்பேன், கோடி கோடியா கொள்ளையடிப்பேன், ஊரை சுரண்டி கொடுப்பேன். இவன் தாண்டா அயோக்கிய பையன், இழிசாதி ஈன மகன். நீ இவனை கொண்டாடிட்டு அவனை தாழ்ந்தவங்கிற எப்படி இருக்கு? சாதியை கடந்து நீ சாதி பாக்குற, நாங்க அதை விட்டுட்டு எதையாவது சாதிக்க பாக்குறோம். இது ரெண்டு தான் இருக்கிற வேறுபாடு. நீ மதம்ங்கிற, அதை கடந்து நாங்க மனிதம் தான் புனிதம்ங்கிறோம். இதுதான் கோட்பாடு. அதனாலதான் அண்ணன் என்ன சொன்னேன், சாதி பார்த்து பழக மாட்டோம், சாதி பார்ப்பவனோடு பழகவே மாட்டோம் என்று நான் சொன்னதற்கு காரணம் அதுதான்.
இப்பவும் சொல்றேன், மறுபடியும் தேர்தலில் நிற்பேன். இந்த செந்துறையில் வாழ்கிற மக்கள், அரியலூர் மாவட்ட மக்கள், ஜெயங்கொண்டத்துல அல்லது குன்னத்துல இல்ல இந்த பெரம்பலூர்ல நிக்கிற மக்கள் இருக்கிற மக்கள், மறுபடியும் இந்த பிள்ளைகளுக்கு சாதி பார்த்து போற்றாதீங்க. நாங்கள் தமிழர்கள், தமிழ் தாயின் பிள்ளைகள், உங்கள் மக்கள், உங்கள் பிள்ளைகள், உங்களுக்காக வந்திருக்கிறோம் என்ற உணர்வு, அந்த உறவு, அந்த சிந்தனை இருந்தால் எங்களுக்கு வாக்கு தாருங்கள். அப்ப சாதியே இல்லையா சீமான்? இருக்கிறது. எனக்கும் சாதி இருக்கு, உங்களுக்கும் சாதி இருக்கு. என்ன சாதி? என் செய்ய நினைத்தாய் விதியே விதியே, என் செய்ய நினைத்தாய் என் தமிழ் சாதியை என்று பெரும்பாவலன் பாட்டன் பாரதி பாடிய தமிழ் சாதி நம் சாதி என்று உரக்கச் சொல். எங்கள் சாதி தமிழ் சாதி. நாங்கள் ஒரு தாய் பிள்ளைகள், தமிழ் தாயின் பிள்ளைகள். என் மொழி ஒன்று, அவன் மொழி ஒன்று. என் உணர்வு, என் மொழி, என் கலை, என் இலக்கியம், என் பண்பாடு, என் இறை எல்லாம் ஒன்று. அவனும் நானும் ஒன்று. யாரு மேலே கீறினாலும் ரத்தம் ஒன்றுதான். ஆக மொத்தம் நீயும் நானும் பத்து மாதம் தான். இதுதான் நாம் ஏற்றுக்கொண்டு இயங்க வேண்டிய தத்துவம். சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து சமூக நீதியை நிலைநாட்டினா நிலைநாட்ட மாட்டார்கள். அதற்காக வேண்டும் அன்னை தமிழ் சமூகம் அரியணை ஏற வேண்டும். தமிழ் வாழ வேண்டும் என்றால் தமிழன் ஆள வேண்டும் என்கிற புரிதல் என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளுக்கு இருக்க வேண்டும். அதனால்தான் இந்த கோட்பாட்டை வலியுறுத்துகிறோம். சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்கள், குடிவாரி உரிய உரிய உரிமையை கொடுங்கள், சமூக நீதியை நிலைநாட்டுங்கள் என்று. இதனால்தான் சாதிவாரி கணக்கெடுப்பு சமூக நீதி என்ற தலைப்பிலே இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தை நாம் தமிழர் பிள்ளைகள் நடத்தி இருக்கிறார்கள். என்னிலும் அரும் என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளே, எதிர்கால தமிழ் சமூகத்தை மாற்றி படைக்க காத்திருக்கிற இளைய தலைமுறை புரட்சியாளர்களே, என் உயிர் தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பும் வணக்கமும். புரட்சி எப்போதும் வெல்லும். உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி அதை சொல்லும். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.